Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பொம்மை கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ பின்னாடி இருந்து அப்படியே நான் கலெக்ஷன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ முன்னாடி வந்து அங்கே இருக்குது பாருங்கள், ஸ்டார்டிங் ஃப்ரண்ட்டில், அதை போய் நம்ம எடுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பொம்மையிலேருந்து நான் ஆரம்பிக்கிறேங்க. இது வந்து சாஃப்டி டிஜிட்டல் நைன் தேர்ட்டி ருபீஸ்க்கு இருக்குது. Digital print saree, softy collections, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா அழகான எல்லோ டபுள் சைடு பார்டர். இந்த சாரீக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் வருது. லைட் ஷேட் பேக்ரவுண்டில் மல்டி கலரில் ஃப்ளாரல் டிசைன், லீஃபி டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா பார்டர் வந்து ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் பிரிண்ட் சாஃப்டிலாம் நைன் தேர்ட்டி ருபீஸ்க்கு. ஸோ அடுத்த பொம்மை பார்க்கலாம். இது வந்து டிஷ்யூ சாரீ, நல்லா ட்ரெண்டியான ஒரு சாரியாக இருக்கும். கிரே கலருக்கு எப்பயுமே ரெட்டோட மேட்சப் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றனால ரெட் ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. நல்லா ட்ரெண்டியான ஒரு ப்ளவுஸ் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரெண்டியான ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வச்சுட்டோம்னா எந்த சாரியோட கூட நம்ம மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். டிஷ்யூ சாரீ எயிட் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல் கிரேல ஜரி லைன்ஸ் வந்திருக்கு. டிஷ்யூனாலே கண்டிப்பாக டிரான்ஸ்பரன்சி இருக்கும். ஸோ இது வந்து இந்த பார்டர் திக்கனாக இருக்குது, பட் சாரீ உள்ளே டிரான்ஸ்பரண்ட் இருக்கும். பட் இந்த மாதிரி அவங்க ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நான் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணோன்னா டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் வியர் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு பொம்மை கலெக்ஷன்ஸ் பார்த்தாச்சு. வாங்க, இன்னும் பொம்மை கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, முன்னாடி போய் பார்த்து வருவோம். ஸோ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. ஸோ வாங்க, இன்றைக்கி என்ன புதுசாக கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது kora gel work saree. So இது வந்து இந்த கோராலே செக்டு டைப் வரும் இல்லையா, அந்த மாதிரியான சாரீ. டபுள் சைடு வந்து கான்ட்ராஸ்டாக வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. கோரா ஜல் ஒர்க் சாரீ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இருக்குது. ஒரு மாதிரி ஆனியன் கலரில் வந்து பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டும் வந்துடுது பாருங்கள், ஜரியும் வருது. ஸோ கோரா சாரீ, சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். சாரியோட ஓவரால் வியூ இதுதான். அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து Chanderi patch work saree. So patch work design கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரேட் கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ சந்தேரி கலெக்ஷன்ஸ் ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன். உருவம் வருதுங்க. ஸோ யானையோட இமேஜஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோட்டிங் தான் விட்டுருக்காங்க. அந்த பேட்ச் ஒர்க் வரனால அந்த அளவு உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இல்லை. நல்லா ராயலாக இருக்கும், ட்ரெண்டியாக இருக்கும். அடுத்து வந்து ரிஸ் ரிவர்சபிள் சாரீங்க. இது வந்து நம்ம உல்டா, இது வந்து என்னது உல்டா சாரின்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஆயிரத்தி நூற்றி இருபதில் அதாவது இந்த சாரியை மாற்றி கட்டிக்கலாம். இந்த மாதிரி பிளெயின் வரதை மேலே வச்சும் இதை வந்து ப்ளீட்ஸ் எடுத்தும் கட்டலாம். இல்லைனா இதை மேலே வச்சு இது இப்படி ப்ளீட்ஸ் எடுத்து இந்த மாடலையும் கட்டலாம். ஸோ உல்டா சாரீ கலெக்ஷன் இது. அடுத்து வந்து ஹேண்ட்லூம் சாரீ. ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதுக்கு இதுவும் ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்கங்க. ப்ளூ வரனால அந்த ப்ளூ ப்ளவுஸோட, இது அங்கங்கே க்ரீன் வரனால க்ரீன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஹேண்ட்லூம் சில்க்குன்னு சொல்கிறாங்க. நீட்டாக இருக்குது பாருங்கள் சாரீ. அடுத்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா சில்க் காட்டன் சாரீ. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு சில்க் காட்டன் சாரீங்க. சூப்பராக இருக்குது. நல்லா உங்களுக்கு பிங்க் காப்பரில் வந்து டபுள் சைடு ஜரி பார்டர் வந்துடுது. சாரீ உள்ளே வந்து பிங்க் காப்பர் ஜரியும் ப்ளூ காப்பர் ஜரியும் கொடுத்துருக்காங்க சாரியில் அங்கங்கே. ஸோ அழகாக ப்ளீட்ஸ் எடுத்திருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி கட்டுறது தாங்க இந்த சாரியோட அழகே இருக்குது. சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து பிங்க் காப்பர் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் ரெடிமேட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக மேட்சப் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸில் எனக்கு பொம்மை கலெக்ஷன்ஸில் எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸோட புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு display collection, hanger collections, rack collections எல்லாமே தொடர்ந்து வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸோட புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.